ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 457. நேற்று நான் உங்களுக்கு வீடியோ கொடுக்கும்போது சொன்னேன், போய் வீடியோ பாருங்கள். எனக்கு நம்பரும் ஜாஸ்தியாக இருக்குது. ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 2185 கொடுத்தேன், 954 வருது. சார் நான் இந்த நம்பர் மட்டும் கொடுத்துட்டேன். பி போர்டில் 205 ஸ்ட்ராங்கு, சி போர்டில் 782 ஸ்ட்ராங் சொல்ல. நான் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 2 எடுத்துட்டேன். இந்த நாள் கொடுத்துருந்தா இன்னைக்கு ஃபுல் வின்னிங் வந்திருக்கும். டி போர்டில் 2085 சொன்னேன். போய் நேற்று வீடியோ பாருங்கள். ஒரு நம்பரை ஃபுல் வின்னிங் போயிடுச்சு. B board 5 pass, C board 7 pass. 257 அந்த ரிசல்ட்டு 457. ஒரே ஒரு நம்பரில் இன்னைக்கு வின்னிங் மிஸ் ஆயிடுச்சு. என்ன சொல்ல தெரியல போங்க. சரி, இந்த ஏ போர்டு 4 கவனிக்கலையே. ஏ போர்டு வந்து 4 கவனிக்கல. நேற்று எடுத்த நம்பர் மேட்ச் பண்ணியிருந்தா வின்னி எடுத்திருக்கலாம். நேற்று ட்ரா நம்பரவே நான் சரியாக பார்க்கல. வீடியோ கொடுக்கும்போது தான் நான் ட்ரா நம்பரை எழுதினேன். அதுதான் தப்பாச்சு. சரி பரவாயில்ல, கவலைப்படாதீங்க. 50-50 ட்ரால வின்னிங் எடுத்துடலாம். டைம்ஸ் நம்பர் உங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் வின்னிங் நம்பர் எடுத்து வச்சுருக்கேன், கொடுக்குறேன். ப்ளே பண்ணுங்க. கண்டிப்பாக வின்னிங் ஒரு நாள் எடுக்கலாம். அந்த ஒரு நாள் இன்னும் கூட இருக்கலாம். நான் உங்களுக்காக கெஸ்ஸிங் எடுத்து வச்சுருக்கேன், பார்க்கலாம். கம்யூனிட்டி போஸ்ட் பாருங்கள். Mr.Thozha 8/5/24 50-50 draw 094. போன வாரம் புதன்கிழமை குழுக்கள் கிடையாது. ஏன்னா மே 1 அரசு விடுமுறை.
புதன்கிழமை சிங்கிள் போர்டு ஏ போர்டு 38 38 இன்னொரு நம்பர் என்னமோ எடுத்த மறந்துட்டேன். B board 472, C board 4195, all board AB BC AC 35 53 43 34 45 54 24 42 32 23. Number கம்மியாக கொடுத்துருக்கேன். நான் டைரெக்டாக கொடுத்தாலே வின்னிங் வந்துடும். ஏபிசி 341 4 5 9 71 4 5 9 21 4 5 9. Times number all board 4 digit கொடுக்குறேன். கமெண்ட் போஸ்டில் போய் பாருங்கள்.